ஒரு காலத்தில் புத்தர் ஒரு சீடருடன் நடந்து சென்று கொண்டிருந்தார். அவர்கள் இருவரும் பிரம்மச்சரிய சபதம் எடுத்திருந்தனர். திருமணம் செய்து கொள்ளவோ அல்லது பெண் நண்பர்களுடன் இருக்கவோ மாட்டோம் என்று சபதம் செய்தனர். பெண்களுடன் பேச்சுக்கூட அவர்களுக்கு அனுமதி இல்லை. இதுவே கடவுளை அடையும் பாதை என்று அவர்கள் முடிவு செய்திருந்தனர். அவர்கள் ஞானம் பெறுவதில் கவனம் செலுத்த விரும்பினர். சீடரும் புத்தரும் ஒரு கிராமத்திலிருந்து மற்றொரு கிராமத்திற்கு விலங்குகள் மற்றும் பறவைகள் நிறைந்த அடர்ந்த காட்டின் வழியாக பயணம் செய்து கொண்டிருந்தனர். புத்தர் சீடருக்கு வாழ்க்கையின் நோக்கத்தையும் அர்த்தத்தையும் விளக்கிக் கொண்டிருந்தார். அவர்கள் ஒரு நதியைக் கண்டார்கள். நதி ஆழமாகவும் நீரோட்டங்கள் வேகமாகவும் இருந்தன. புத்தரும் சீடரும் மிகவும் திறமையான நீச்சல் வீரர்கள். அவர்கள் ஆற்றங்கரையின் மறுபக்கத்திற்கு நீந்திச் செல்ல முடிவு செய்தனர். அவர்கள் ஆற்றில் இறங்கவிருந்தபோது ஒரு இளம் பெண் ஓடி வந்து ஆற்றைக் கடக்க உதவி கோரினாள். புத்தர் சிறிதும் தயங்காமல் அந்த பெண்ணை தன் முதுகில் தூக்கிக் கொண்டு ஆற்றைக் கடக்க முயன்றார். அந்த பெண்மணி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துவிட்டு சென்றார். அதன் பிறகு சீடரும் புத்தரும் நீண்ட நேரம் அமைதியாக நடந்தார்கள். அவர்கள் புறப்பட்ட கிராமத்தை அடைந்து அன்றைய தினம் ஓய்வெடுக்கவிருந்தபோது கடைசியில் சீடர் அவரிடம் ஆற்றிலிருந்து கிராமத்திற்கு நடந்து செல்லும் போது அவரை தொந்தரவு செய்த கேள்வியைக் கேட்டார். ஓ மகாபுத்தரே, நான் அற்பத்தனமாக இருக்க விரும்பவில்லை. ஆனால் நீண்ட காலமாக என் தலையின் பின்புறத்தில் ஒரு கேள்வி இருக்கிறது. நாம் பிரம்மச்சரிய சபதம் எடுத்தோம். ஆனாலும் நீங்கள் அந்த பெண்ணை உங்களுடன் ஆற்றில் அழைத்துச் சென்றீர்கள். அது எங்கள் கொள்கைகளுக்கு எதிரானதல்லவா? புத்தர் சிரித்துக்கொண்டே விளக்கினார். மகனே, நான் ஒரு சக மனிதனுக்கு உதவிய போது அந்த பெண்ணை அங்கேயே விட்டுவிட்டேன். நீதான் அவளை உன் தலையில் சுமந்து செல்கிறாய். சபதத்தின் சரியானது வார்த்தைகள் அல்ல, மாறாக மனப்பான்மைதான் முக்கியம் என்பதையும் நம்முடைய எண்ணங்கள்தான் வேறு எந்த உடல் சுமையை விட மிகப்பெரிய சுமை என்பதையும் சீடர் இறுதியாக உணர்ந்தார்.